Siragadikka Aasai serial இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்யா வந்து ரோகிணி கிட்ட விஷயத்தை சொன்ன உடனே இப்போ முத்து வந்து அவங்கள மீட் பண்ணால் நம்மளை பற்றின உண்மை தெரிய வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. வித்யா கிட்டேயே நீ வந்து முருகன் கிட்ட சொல்லி முத்து கிட்ட இந்த கார் ஓட்டுற இதை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. வித்யா அதுக்கு நான் எப்படி போய் சொல்லுவேன், நான் என்னத்தை சொல்லி வேணான்னு சொல்லுவேன், அதெல்லாம் முடியவே முடியாது, நானும் அவரும் பெங்களூருக்கு போகிறோம், நீ எதாக இருந்தாலும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வித்யா கிளம்பிடுறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி அடுத்ததாக கிரிமினலாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ரோஹிணிக்கு ஏதோ ஒரு ரெசார்ட்டுக்கு தங்கறதுக்கு ஃப்ரீயாக கூப்பன் கொடுத்துருக்காங்களாட்டுக்கு, 3 கூப்பன் கொடுத்துருக்குறாங்களா இல்லை வேணும்னே சொல்லுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. நேராக ஃபோன் பண்ணி விஜயா கிட்ட இந்த மாதிரி கூப்பன் கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் ஸ்ருதி எல்லாருமே வந்து அந்த இதுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரீனா தான் நம்ம விஜயா ஓஹோ ஆஹான்னு ஒத்துக்குவாங்கல்ல, ஸோ ஓகே அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதே டைமில் இப்போ அங்கே போனாலும் என்னத்தான் கூப்பன் ஃப்ரீயாக கொடுத்தாலும் கண்டிப்பாக செலவாகும்ல, அதுக்கு காசு வேணும்ல. அதை என்னடானா இந்த ரோகிணி தன்னோட ஃப்ரெண்டு மகேஸ்வரி கிட்டே ஆட்டையை போடுது. எதுக்காக ரோகிணி இப்படி பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாருமே வீட்டில் இல்லை அப்படின்னா அண்ணாமலை மட்டும் தனியாக இருப்பார் இல்லையா, கண்டிப்பாக முத்து அண்ணாமலையை விட்டு பிரிஞ்சு போக மாட்டார், தனியாக விட்டுட்டு போக மாட்டார், அதனால் சவாரிக்கும் போக மாட்டார் அப்படிங்கிறது தான் ரோகிணியோட திட்டம். அதே மாதிரி இங்கே வீட்டில் வந்து எல்லாருமே புறப்படுறாங்க சொல்லி, ஆனால் இந்த மனோஜ் இருந்துக்கிட்டு நீயும் நானும் போகக்கூடாதா, எதுக்கு அவங்களோட போகிற அப்படின்னு கேட்கும்பொழுது இது லேடிஸ் மட்டும்தான் போக முடியும்னு சொன்ன உடனே நான் வேணா லேடிஸ் கெட்ட போட்டுக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பல காமெடியாக இருக்குது. எப்படியோ இவங்க எல்லாருமே கிளம்பிடுறாங்க, கிளம்பியும் போயிடுறாங்க. நம்ம மீனா ஃபோன் பண்ணுறாங்க, விஷயத்தை நம்ம முத்து சொல்கிறாப்புல, மாமாவை விட்டு தனியாக யாரும் போகாதீங்க, எல்லாம் வீட்லேயே இருங்க அப்படின்னு நம்ம மீனா சொல்ல, ஆமாம் நான் சவாரிக்கு போகலை, நான் அப்பா கூடயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இப்போ நம்ம முத்து மட்டும் இல்லை, மனோஜ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரவி, இவங்களும் முத்துவோட சேர்ந்து அண்ணாமலை கூட, அதாவது பாய்ஸ் மட்டும் அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி சும்மா டான்ஸ் ஆடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு. அது மட்டும் இல்லை, ரோஹிணி ஃபோன் பண்ணி தன்னோட அம்மா கிட்ட இப்போ அவங்கள பற்றி விசாரி, அதாவது வந்திருக்காங்க இல்லையா அவங்க வீட்டுக்காரரோட பழைய வீட்டுக்காரரோட அண்ணனும் அண்ணியும், ஸோ அவங்கள பற்றி விசாரி, அவங்க யார் கூட இருக்காங்க அப்படிங்கிறத கேளு அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.